அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு சொல்லிலக்கணம் சர்ஃப் பாடம் கேட்டிருந்தவர்களுக்காக இதனை நாங்கள் வழங்குகின்றோம். பாருங்கள், நிகழ் மற்றும் எதிர்கால சொல்லிலக்கணம் என்ற தலையங்கத்தில் அஸ்ஸர்ஃப், அதாவது சர்ஃப் என்றால் எங்களுக்கு தெரியும், சொல்லிலக்கணம் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். யஷ் ரஹு, யஷ் ரஹு, யஷ்ரஹு என்றால் தெளிவுபடுத்துகிறார், விரிவுபடுத்துகிறார் என்ற கருத்து. விரிவுபடுத்துகிறார் என்று கூறும் பொழுது அது நிகழ்காலம். அதிலும் படர்க்கை, பதர் படர்க்கைக்கு அரபில் காயிப் என்று சொல்வார்கள், ஆங்கிலத்தில் தேர்ட் பர்சன் என்று சொல்வார்கள். எனவே தேர்ட் பர்சன் ஆண் பால் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், யஷ் ரஹு, he explains, அவன் தெளிவுபடுத்துகிறான், விரிவுரை செய்கிறான். தே டூ எக்ஸ்பிளைன், அவர்கள் இருவர் விரிவுரை செய்கிறார்கள். They explain, அவர்கள் விரிவாக்கம் செய்கிறார்கள். இது தேர்ட் பர்சன் படர்க்கை ஆண்பாலுடைய சொல்லிலக்கணம். அடுத்து அதே தேர்ட் பர்சன் படர்க்கை பெண்பாலுடைய சொல்லிலக்கணத்தை நாங்கள் தஷ்ரஹு என்று ஆரம்பிப்போம். ஆண்பால் யஷ்ரஹு என்று யாவில் ஆரம்பிக்கும், பெண்பால் தஷ்ரஹு என்று தாவில் ஆரம்பிக்கும். தஷ்ரஹு, தஷ்ரஹானி, யஷ்ரஹ்ன அப்படி ஆரம்பித்தாலும் அந்த படை படர்க்கையின் பன்மையில், பெண்பால் படர்க்கையின் பன்மையில் யஷ்ரஹ்ன என்று யாவில் ஆரம்பிக்கும். பாருங்கள், தஷ்ரஹு அவள் விரிவுரை செய்கிறாள், தஷ்ரஹானி அந்த இரண்டு பெண்கள் விரிவுரை செய்கிறார்கள், யஷ்ரஹ்ன அவர்கள் பல பெண்கள் விரிவுரை செய்கிறார்கள். தஷ்ரஹு she explains, தஷ்ரஹானி they two explains, யஷ்ரஹ்ன they explain, அவர்கள் விரிவுரை செய்கிறார்கள். அதே நேரம் செகண்ட் பர்சன் முன்னிலை, இதற்கு நாங்கள் முஹாத்தப் என்றும் அரபியிலே கூறுவோம், ஹாதிர் என்றும் கூறுவோம். அதாவது செகண்ட் பர்சன் முன்னிலைக்கு, செகண்ட் பர்சன் முன்னிலை ஆண் பால், ஆண் உடைய அடையாளம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண் பால் பாருங்கள், தாவில் ஆரம்பிக்கும். தஷ்ரஹு, தஷ்ரஹானி, தஷ்ரஹூன. தஷ்ரஹு you explain, நீ விரிவுரை செய்கிறாய். தஷ்ரஹானி you two explain, நீங்கள் இரு ஆண்கள் விரிவுரை செய்கின்றீர்கள். தஷ்ரஹூன you explain, நீங்கள் அனைத்து ஆண்களும் விரிவுரை செய்கின்றீர்கள். அதாவது இது முன்னிலையில் நாங்கள் கதைக்கும் பொழுது. அதே முன்னிலையில் பெண் பாலை அவதானியுங்கள். சிகப்பு நிறத்தில் நாம் பெண்ணுடைய அடையாளம் கொடுத்திருக்கின்றோம். தஷ்ரஹீன, நீ ஒரு பெண் விரிவுரை செய்கிறாய். தஷ்ரஹீன தஷ்ரஹானி, நீங்கள் இரண்டு பெண்கள் விளக்க வைக்கின்றீர்கள், விளங்கப்படுத்துகின்றீர்கள். தஷ்ரஹானி. தஷ்ரஹ்ன, நீங்கள் பல பெண்கள் விளங்க வைக்கின்றீர்கள். அடுத்து பாருங்கள், அஷ்ரஹு, நான் விளங்க வைக்கின்றேன். ஃபர்ஸ்ட் பர்சன், அதாவது தன்னிலை. நாம் முன்னிலை பேசினோம், அதில் ஆண்பால் பெண்பாலை பேசினோம், அதற்கு முஹாத்தப் ஹால்தர் என்று கூறப்படும். இப்பொழுது நாம் தன்னிலையை பேசுகின்றோம், அதற்கு முத்தக்கல்லிம் என்று கூறப்படும். அஷ்ரஹு, ஐ எக்ஸ்பிளெயின், நான் விரிவுரை செய்கின்றேன். இது ஆண் பெண் இரண்டுக்கும் பொதுவானது. ஒரு பெண் நான் விளங்கப்படுத்துகிறேன் என்று சொல்வதாக இருந்தாலும் கூட என அஷ்ரஹு என்று கூறுவாள். இதனால் தான் நாங்கள் ஆண் பெண் அடையாளம் இரண்டையும் ஒன்று சேர்த்து இணைத்திருக்கின்றோம். பாருங்கள், அஷ்ரஹு நான் விளங்க வைக்கிறேன், நஷ்ரஹு நாங்கள் விளங்க வைக்கின்றோம். நஷ்ரஹு அது அந்த இடத்தை நிரப்புவதற்காக இரண்டு விடுத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அஷ்ரஹு நஷ்ரஹு. இப்படியாக நாம் இவைகளை சீரான முறையிலே பாடமிட்டு கொள்ள வேண்டும். பாருங்கள், ஆண் பால் படர்க்கை, பெண் பால் படர்க்கை ஆறு வார்த்தைகள் முதலில் கூறப்பட்டிருக்கின்றது. யஷ்ரஹு யஷ்ரஹானி யஷ்ரஹூன, தஷ்ரஹு தஷ்ரஹானி யஷ்ரஹ்ன. இது ஆண் பெண் பால் படர்க்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முதலாவது இருக்கக்கூடிய மூன்றும் ஆண்பால், பின்பு இருக்கக்கூடிய மூன்றும் பெண்பால். அதன் பின்னால் முன்னிலை, முன்னிலையிலே நாங்கள் ஆறு கொண்டு வந்திருக்கின்றோம். வார்த்தைகள் ஆறு உங்களுக்கு காண முடியும். தஷ்ரஹு தஷ்ரஹானி தஷ்ரஹன தஷ்ரஹீன தஷ்ரஹானி தஷ்ரஹ்ன. இவ்வாறாக பனிரெண்டு. அஷ்ரஹு நஷ்ரஹு, இது தன்னிலை முத்தக்கல்லிம் என்று சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் பர்சன். இதிலே ரெண்டு இருக்கின்றது. இவ்வாறாக பனிரெண்டு வார்த்தைகள் அங்கே உள்ளடங்கும். அஷ்ரஹு நஷ்ரஹு, நான் விரிவுரை செய்கின்றேன், நஷ்ரஹு நாங்கள் விளங்க வைக்கின்றோம் என்ற இந்த கருத்துக்களை உள்ளடக்கும். இவ்வாறு தான் மூன்று எழுத்துகள் உடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் சர்ஃபு செய்யலாம். இந்த சர்ஃபுடைய விடயத்திலே முன்னேறக்கூடியவர்கள் அதுக்கென்று ஒரு நோட் புக்கை தயார் செய்து நீங்கள் எழுத வேண்டும். எனவே இந்த யஷ்ரஹு என்ற வார்த்தையின் உடைய மாதி, அதாவது இறந்த காலம் ஷரஹ என்று வரும், ஷரஹ. எனவே இந்த யஷ்ரஹு என்ற வார்த்தை எங்களுக்கு நிகழ்காலத்துக்கும் புழங்கலாம், எதிர்காலத்துக்கும் புழங்கலாம். ஒருவன் யஷ்ரஹு விளங்க வைப்பான், எக்ஸ்பிளைன் பண்ணுவான் என்று கூறுவதற்கும் நமக்கு இவ்வாறாக சொல்லிக்கொள்ள முடியும். எனவே இதனை ரொம்பவும் இலகுவாக மனமிட முடியும். பாருங்கள், ஒன்றை நீங்கள் மனமிடுவீர்கள் என்றால் மூன்று வார்த்தைகளை கொண்ட அனைத்து சர்ஃபுகளை உங்களுக்கு இலகுவாக மன்னமிட முடியும். யஷ்ரஹு யஷ்ரஹானி யஷ்ரஹூன, தஷ்ரஹு தஷ்ரஹானி யஷ்ரஹ்ன, தஷ்ரஹு தஷ்ரஹானி தஷ்ரஹூன, தஷ்ரஹீன தஷ்ரஹானி தஷ்ரஹ்ன, அஷ்ரஹு நஷ்ரஹு. எனவே இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய கருத்துக்களை நமக்கு வழங்குங்கள். தொடர்ந்து உங்களுக்கு சர்ஃபுடைய பாடம் வேண்டுமென்றால் உங்களுடைய ஆசை ஆர்வத்துக்கு ஏற்பத்தான் நமக்கு அதனை சமர்ப்பிக்க முடியும் என்கிறதனையும் மறந்து விடாதீர்கள். எனவே மற்றும் ஒரு பாடத்தில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலல் லிகா.